Hello friends, welcome to Ramya study TNPSC. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து பாரதியார் பற்றி part 1 video பார்த்துட்டோம். இன்றைக்கி மீதி இருக்கக்கூடிய part 2 video பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி வந்து எதில் இருக்கக்கூடியது பார்க்கறோம்னா, 10th new புக்கில் காற்றே வா அப்படிங்கிற ஒரு லெசனில் பேஜ் நம்பர் 31 இருக்கக்கூடிய அதுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களை எதிர்த்து எழுதியவர். அதாவது பாரதியார் வந்து சமுதாயத்துடைய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் அவரோட பாடல்களில் எதிர்த்து எழுதியிருப்பார். உரைநடையும் கவிதையும் இணைத்து யாப்புக்கட்டுக்குள் அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை. அதாவது ஃபஸ்ட்லலாம் வந்து அந்த யாப்பு கவிதைகள் எப்படி இருக்குன்னா, இப்படி தான் எழுதணும், இந்த லெட்டருக்கு பக்கத்தில் இந்த லெட்டர் தான் வரும்னு சொல்லி ரொம்ப முறையோடு இருந்திருக்கும். அதையெல்லாம் இல்லாமல் எல்லாரும் கவிதை எழுதணும்னு ஆசைப்படுறவங்க எழுதணும் அப்படிங்கிறதுக்காக அந்த யாப்புக்கட்டுக்குள்ள இருக்க அதுக்கு தாண்டி இருக்கக்கூடிய கவிதை வடிவத்தை தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா வசன கவிதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கிலத்தில் வந்து இவருக்கு வந்து அந்த வசன கவிதை எழுதணும் அப்படிங்கிற ஆசை வந்து ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி அப்படின்னா ஃப்ரீ வேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வடிவம் தமிழில் பாரதியாரால் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த வசன கவிதை தான் புது கவிதை உருவாக காரணமாக இருந்தது. அதாவது வசன கவிதை அப்படின்னா அது வந்து பாரதியார், புது கவிதை அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி தான் அவரோட தந்தை. இப்போது வசன கவிதை மூலமாக தான் புது கவிதை அப்படிங்கிறது உருவாச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. கவிதை படைக்க யாப்பு தடையாக இருப்பதால் இந்த வடிவம் உருவாக்கப்பட்டது. எந்த வடிவம்னா வசன கவிதைங்கிற வடிவம். இது இவ்வளோ மட்டும்தான் நியூ புக்கில் இருந்துச்சு, அது சின்னதாக தான் இருந்திருக்கும். அடுத்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் வந்து 197 இருக்கக்கூடியதை பார்க்கலாம். அதில் வந்து நிறையா பாட்டு வரிகள் கொடுத்துருப்பாங்க. அதில் கொடுத்துருக்காங்க, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழென்ன நீதி. அதாவது நமக்குள்ளே 1000 ஜாதி இருக்கும், ஆனால் மற்ற அந்நியர்கள் வந்து வெள்ளையர்கள் வந்து இதில் வந்து இது உள்ளே வர்றதுக்கு என்ன நீதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த லைன் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் அப்படிங்கிறதும் இவருடையதான். பாருக்குள்ளே நல்ல நாடு நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம் அப்படின்னு சொல்லி விடுதலை உணர்வு மூலமாக பாடக்கூடிய பாட்டு இது. அடுத்து பாரதியார் வந்து தேசிய கவிஞர் என அனைவராலுமே பாராட்ட பெற்றவர். எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் ஒரு நிறை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என தேசிய ஒருமைப்பாட்டுணர்வோட, அதாவது எல்லாருமே ஒரு குலத்தை சேர்ந்தவங்க, எல்லாரும் ஒரு நிறை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு சொல்லி சொன்னவர் பாரதியார். 30 கோடி முகமுடையாள் உயிர் மெய்முற ஒன்றுடையாள் இவள் செப்பு பொலி 18 உடையாள் எனே சிந்தனை ஒன்று. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்பா, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்முற ஒன்றுடையாள் அப்படிங்கிறது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அப்படின்னு சொல்லி சொன்னவருமே பாரதியாருடையதான்.
இது வங்கத்தில் ஓடி வரும் நீரினில் மிகையால் மெய்யத்து நாடுகளில் பயிர் செய்வோம் அப்படின்னு சொன்னதுமே பாரதியார். காசி நகர்ப்புலவர் பேசும் உயிரை தான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று பாடியவரும் இவர்தான். ஜாதி வேரை முளையிலேயே கிள்ளி எறிய விரும்பியவரும் பாரதியார். குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்னு சொன்னவரும் பாரதியார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமை கொளுத்துவோம் அப்படின்னு சொன்னவரும் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம் அப்படிங்கிறதும், வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் அப்படின்னும், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னு சொல்லி பாடியவரும் பாரதியார் தான். இவ்வளோ லைன்ஸுமே 10th old புக்கில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள் தான். இதில் இருந்து தான் மேக்ஸிமம் கேட்குறாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் நான் செக் பண்ண வரைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த 10th old புக்கில் இவ்வளோ தான் இந்த பாட்டு வரிகள் மட்டும் தான் இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. மற்றபடி பாரதியாரை பற்றி நம்ம ஃபஸ்ட்லேயே பார்த்துட்டோம்னால அதில் அவ்வளோவா இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 6th term 1ல் பேஜ் நம்பர் 29ல் காணி நிலம் அப்படிங்கிற பாடல் வரியில் இருக்கிறது தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். இதுவுமே கேட்கலாம், பாரதியார் வந்து எந்த நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர்னு கேட்டால் 20ஆம் நூற்றாண்டு. மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் இவர் தான். இங்கே ஒன்று பார்த்துருந்தோம் இல்லையா, சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் அவரோட பாடல்களை எழுதினார்னு சொல்லி ஒன்று பார்த்தோம். அடுத்து மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவரும் இவர் தான். இந்த லைன் மட்டும் தான் இம்பார்ட்டண்டாக இருந்துச்சு. அடுத்து 10th term 1ல் பேஜ் நம்பர் 27ல் பாரத தேசம் அப்படின்னு ஒரு லைனில் இருக்கும். ஜாதி உரண்டலிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிர்தம் என்போம் அப்படின்னு இந்த பாடல் வரியும் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இந்த தமிழ் மகள் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஔவையார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி என்று கொண்டாடப்பட்டவர் வந்து கவிமணி. அதாவது பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்லி பாரதியாரை புகழ்ந்திருப்பாங்க. யார் புகழ்ந்திருப்பாங்கன்னா கவிமணி தேசி விநாயகம் பிள்ளையவர் தான் புகழ்ந்திருப்பார். கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே, வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம் என தொடங்கும் பாடலின் ஒரு பகுதி தான் இந்த பாரத தேசம் அப்படிங்கிறது. இந்த வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம் அப்படிங்கிற இந்த பாடல் வரி வந்து புது புக்கு வரதுக்கு முன்னாடி 2019க்கு முன்னாடி 2017ல் இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் இது கேட்டிருக்காங்க. வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரி கொடுத்து இந்த பாடல் வரி பாடினவர் யாருங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அடுத்து குயில் பாட்டு. இது வந்து 11th old புக்கில் பேஜ் நம்பர் 60ல் இருக்குது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படிங்கிற பாடல் வரி கொடுத்துருக்காங்க. இவருடைய வசன கவிதைகள் வால்ட் விட்மன், கலீல் கிப்ரன் முதலிய கவிஞர்களின் கவிதையோடு ஒப்பிடத்தக்கவை. அதாவது வால்ட் விட்மன், கலீல் கிப்ரன் இவங்களோட கவிதைகள் இருக்குல்ல, அந்த கவிதைகளோட ஒப்பிடக்கூடிய அளவுக்கு வசன கவிதை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குயில் பாட்டு அப்படிங்கிறது பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேச, இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ப்பா.
இசையின் பெருமையை பேசப்படும் பாரதியின் படைப்புகள் எவைன்னு சொல்லி கேட்டப்ப குயில் பாட்டுங்கிறது ப்ரீவியஸ் கொஸ்டின். அதை நான் முந்தானத்தை செக் பண்ணும்போது இந்த லைன் இருந்துச்சு. அடுத்து உரைநடையில் கவிதை எழுதுவதை பாரதி தம் வசன கவிதைகளின் வழியாக தொடங்கினார். இப்போ உரைநடையில் கவிதை எழுதுவாங்கள்ல, அதை வந்து அவர் வசன கவிதை மூலமாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்து நியூ புக்கில் 8th ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் 2ல் இருக்குது தமிழ் மொழி வாழ்த்து அப்படின்னு. அதுலேயுமே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே அப்படிங்கிற பாடல் வரியும், வானம் அளந்து அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே அப்படிங்கிற பாடல் வரியும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து புக்கில் இருக்கக்கூடிய பாடல் வரி. இவர் பாரதிதாசன் வந்து இவர் என்னெல்லாம் புகழ்ந்திருப்பார் அப்படின்னு பார்த்தா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், காடு கமலும் கற்பூர சொற்போ. இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின். காடு கமலும் கற்பூர சொற்போ, இதெல்லாமே பாரதிதாசன் வந்து பாரதியாரை புகழ்ந்தது. இது வரைக்கும் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸுமே நம்ம பார்த்துட்டோம். இப்போது டிஎன்பிஎஸ்சியில் அவங்களே வந்து சிலபஸ் வைஸ் மெட்டீரியல் கொடுப்பாங்க இல்லையா, அதில் நான் எடுத்து செக் பண்ணதில் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் நான் எழுதியிருக்கேன். அது வந்து ஒரு பக்கத்துக்கு தான், அதாவது ஒரு பேஜ் தான் இருக்குது. அது என்னென்னு பார்த்துருவோம். தந்தை தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளின்னு சொன்னது யாருன்னா சிறப்பு பெயர்கள். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளினா பாரதியார். புதுக்கவிதையின் முன்னோடி, புதுக்கவிதையின் தந்தைனா நா பிச்சமூர்த்தி, புதுக்கவிதையின் முன்னோடி அப்படின்னா பாரதியார். தேசிய கவி, மகாகவின்னு சொல்லி இவரை அழைச்சது யாருன்னா வாரா, அதாவது ராமசாமி ஐயங்கார். முன்னறி புலவன், வரக கவி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவரோட உரைநடை நூல்கள் என்னென்ன அப்படின்னா ஞானரதம், இது வந்து தமிழின் முதல் உரைநடை காவியம். ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, இதெல்லாமே நமக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். ஆனால் தமிழின் முதல் உரைநடை காவியம் எதுன்னு கேட்டால் அது ஞானரதம். அடுத்து மாதர், கலைகள், இதெல்லாமே உரைநடை நூல்கள். கவிதை நூல்கள் அப்படின்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இது வந்து காவியம்னு சொல்கிறாங்க, ஒவ்வொரு இடத்துல கவிதைன்னு சொல்கிறாங்க. காட்சி, இது வந்து வசன கவிதை. புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை, இதெல்லாமே கவிதை நூல்கள். அதாவது கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி, புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை. இதில் காட்சி அப்படிங்கிறது வசன கவிதை. இது சிறுகதைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா திண்டிம சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி, இது எல்லாமே வந்து சிறுகதை நூல்கள். அடுத்து இவரோட ஞானகுரு யார் அப்படின்னா நிவேதிதா தேவி. இவரோட அரசியல் குரு அப்படின்னா திலகர். இவருக்கு எத்தனை மொழிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தா 14 மொழி தெரியும். அதாவது பாரதியாரோட அரசியல் குரு அப்படின்னு பார்த்தா திலகர். இவரோட ஞானகுரு அப்படின்னா நிவேதிதா தேவி. மொழி எத்தனை மொழி அவருக்கு தெரியும்னா 14 மொழிகள் தெரியும். அதனால தான் சொல்லியிருப்பாரு, யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதான் அவருக்கு 14 மொழி தெரியுதான், அதில் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அந்த லைன் பாடியிருப்பார்.
இது பாரதியாரோட பாடல்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்களுக்கு அறிமுகம் செஞ்சவர் யாருன்னா பரலி நெல்லையப்பர். பாரதியார் படத்தை வரைந்தவர் வந்து ஆர்யா என்ற பாஷ்யம். பாரதி சங்கத்தை தொடங்கியவர் யாருன்னா கல்கி. இவரோட முதல் பாடல் வெளிவந்த இதழ் எது அப்படின்னா விவேகபானு. இந்த நூல் வந்து 1904, அதாவது விவேகபானு அப்படிங்கிறது ஒரு வகையான இதழ். அது வந்து 1904 ஸ்டார்ட் பண்ணது. அதில் தான் பாரதியாரோட பாடல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளிவந்திருக்கும். பாடலோட தலைப்பு என்னென்னா தனிமை இரக்கம் அப்படிங்கிற பாடல் தலைப்பில் வெளியில் வந்துச்சு. அனைவரும் தாய்நாடு என கூற பாரதி மட்டும் தந்தையர் நாடுன்னு சொல்லியிருப்பார். தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் சொல்லி பாவேந்தர் கூறியிருப்பார். அதாவது பாரதியார் வந்து தமிழால் தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் சொல்லி பாவேந்தர் சொல்லியிருப்பார். இதில் எக்ஸ்ட்ரா அந்த மேற்கோள்கள் படுறது எதுனா, வாக்கினிலே ஒளி உண்டாம், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்தல் வேண்டும் அப்படின்னும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, காதல் காதல் காதல், தருமத்தின் வாழ்வுதனை சூது காவும், தருமம் மறுபடியும் வெல்லும், சிந்து நதியின் மிசை, இந்த எல்லாமே வந்து அந்த நான் டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ்லேருந்து நான் எடுத்த பாடல் வரிகள். எனக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக பட்டுச்சுன்னு சொல்லி நான் இதை எடுத்தேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதையும் எழுதி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமே வந்து 1 2 3 4 4 பேப்பர் மட்டும்தான் பாரதியாரை பற்றி. நம்ம இதில் புக்கில் படித்தா நமக்கு அங்கங்கே வரும். படித்தோம்னா கூட அவர் பிறந்த ஊர் இதெல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் இந்த பாட்டு வரியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நமக்கு கண்டிப்பாக மறந்துடும். அதனால் நீங்கள் நோட்ஸாக எடுத்து எழுதி வச்சு படிச்சிங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் எப்படி உங்களுக்கு டீச் பண்ணேங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.